Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம Chozhan ஐயர்ல இருந்து எல்லா வேலையுமே கோயில்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் கோயில்ல பண்ணி வச்சுட்டாப்ல நம்ம Chozhan. பொண்ணும் மாப்பிள்ளையும் வர வேண்டியதுதான். கொஞ்ச நேரத்துல நம்ம சேரனும் மாப்பிள்ளை கோலத்துல வந்துடுறாப்ல. ஸோ வந்த உடனே நம்ம Chozhan கிண்டல் பண்றாப்ல. பக்கத்துல இருக்கிற Pandian உம் Pallavan உம் இப்பதான் அவரை தேத்தி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி இப்படி கொண்டு வந்திருக்கோம், நீ ஏதாச்சும் சொல்லி கெடுத்து விட்டுறாதானே அப்படின்னு Chozhan கிட்ட சொல்றாங்க. ஸோ நம்ம Cheran பயந்துகிட்டே தான் இருக்கிறாப்ல. இதெல்லாம் நடந்ததுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்ல அப்படின்னு Cheran சொல்றாப்ல. ஸோ முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு Pandian சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ நம்ம Nila வந்து கார்த்திகாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபோன் பண்றாங்க. கார்த்திகாவும் ஃபோனை அட்டன் பண்ணிடுறாங்க. ஆனா வெளியில வர முடியாம அவங்க அம்மா இன்னும் வெளியில போகாம வீட்லயே இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்துல கார்த்திகாவோட அம்மாவும் வெளியில கிளம்பிடுறாங்க. சரி சர்டிபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலான்னு பார்த்தா ஒரு பாட்டியை வந்து காவலுக்கு போட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க எங்க போற, எங்கேயும் போகக்கூடாது, எதா இருந்தாலும் உங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பின்வழியா எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு கார்த்திகா பின்வழியா எஸ்கேப் ஆகுறாங்க. கரெக்டா அவங்க அம்மா வந்து பிடிச்சிடுறாங்க. எங்கடி போற அப்படின்னு கேட்டா கோயிலுக்கு போறேன் அப்படின்னு பொய் சொல்லி பாக்குறாங்க. ஏண்டி காலையில தானே கோயிலுக்கு போனேன், மறுபடியும் எதுக்கு கோயிலுக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார இழுத்துக்கிட்டு போய் பைய செக் பண்ணா அதுல சர்டிபிகேட்லாம் இருக்கு. எதுக்கு சர்டிபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில போற அப்படின்னு கேட்கும் போது என்னைய விடு, நான் போகணும் போகணும்னு மட்டும் கார்த்திகா ஆரம்பத்துல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் Cheran மாமாவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி விடாப்புடியா இருக்கிறாங்க கார்த்திகா. ஸோ நம்ம கார்த்திகாவோட அம்மா கார்த்திகா கன்னத்திலே பல்லார்னு ஒரு அறையை அரைஞ்சிடுறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.